கதைகள் கதையெண் 279. பயிற்சிக்கு பின் அந்த நிறுவனத்தில் ட்ரெயினியாக தேர்ந்தெடுக்கப்பட்டதை சுந்தர் பெரிய அதிர்ஷ்டமாக கருதினார். ஊதியம், வசதிகள், வேலையில் முன்னேற வாய்ப்புகள் போன்ற பல விஷயங்களில் முதலிடத்தில் இருந்ததாக கருதப்பட்ட அந்த நிறுவனத்தில் கடும் போட்டிக்கு இடையே சுந்தருக்கு அந்த வேலை கிடைத்தது. 6 மாத பயிற்சிக்கு பின் ட்ரைனிகள் நிரந்தர ஊழியர்களாக எடுத்துக்கொள்ளப்படுவார்கள் என்ற பொதுவான நிலை இருந்தாலும் ஒரு சிக்கல் இருந்தது. ஒருவேளை பயிற்சியின் போது ஒரு ட்ரெயினியின் முன்னேற்றம் திருப்திகரமாக இல்லாவிட்டால் அவருடைய பயிற்சி காலம் இன்னொரு 6 மாத காலத்துக்கு நீட்டிக்கப்படும். அதற்கு பிறகும் அவர் முன்னேற்றம் நிர்வாகத்துக்கு திருப்தி அளிக்காவிட்டால் அவருக்கு வேலை இல்லை என்ற நிலை ஏற்படும். பயிற்சியில் சேர்ந்த முதல் நாள் ட்ரெயினிகளின் எதிர்காலத்தை முடிவு செய்யும் 2 பயிற்சி நிர்வாகிகளின் அறிமுகம் அவர்களுக்கு கிடைத்தது. ஒருவர் விஜயகுமார், மற்றவர் ராஜன். அவர்களிடம் முதலில் பேசிய விஜயகுமார் இயல்பாகவும் நகைச்சுவையாகவும் பேசினார். கவலைப்படாதீங்க, நாங்கள் சொல்றதை கேட்டு புரிஞ்சுக்கிட்டு வேலை செய்யுங்க, எல்லாரும் பர்மனெண்ட் ஆகிடுவீங்க, உற்சாகமாக இருங்க என்றார். இரண்டாவதாக அவர்களிடம் பேசும் மற்றொரு நிர்வாகி ராஜன் சற்று கடுமையாகவும் அச்சுறுத்தும் விதத்திலும் பேசினார். இது காலேஜ் இல்லை, சும்மா ஜாலியாக கிளாஸுக்கு போயிட்டோ கட் அடிச்சிட்டோ எப்படியோ பரீட்சையில் பாஸ் பண்ணி டிகிரி வாங்குற மாதிரி இல்லை. இங்கே சொல்லிக் கொடுக்குற விஷயங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டு வேலை செய்யணும், வேலையில் கவனமாக இருக்கணும், விளையாட்டுத்தனம் கூடாது. 6 மாதம் முடிஞ்ச அப்புறம் பர்மனெண்ட் ஆகலைன்னா அப்போ வருத்தப்பட்டு பயனில்லை என்றார் அவர். ஏன் இவர் துவக்கத்திலே இப்படி பயமுறுத்துகிறார்? விஜயகுமார் போல் ஊக்கப்படுத்தும் விதத்தில் பேசக்கூடாதா என்று நினைத்து கொண்டான் சுந்தர். 6 மாதங்களில் சுந்தருக்கும் மற்ற ட்ரெயினிகளுக்கும் பல அனுபவங்கள் ஏற்பட்டன. 2 நிர்வாகிகளும் வகுப்பில் பாடங்கள் எடுத்தும் செய்முறை பயிற்சிகள் அளித்தும் அவர்களுக்கு பயிற்சி அளித்தனர். விஜயகுமாரின் இனிமையான அணுகுமுறை ட்ரைனிகளிடையே அவருக்கு அபிமானத்தை ஏற்படுத்தியது என்றால், ராஜனின் கடுமையான அணுகுமுறை அவர் மீது பயத்தையும் சற்று வெறுப்பையும் கூட ஏற்படுத்தியது. 6 மாத முடிவில் இரு பயிற்சி நிர்வாகிகள் மற்றும் பர்சனல் மேனேஜர் என்ற மூவர் அடங்கிய குழு ட்ரைனிகளில் யார் யார் நிரந்தரமாக்கப்படுவார்கள் என்பதை முடிவு செய்தது. பர்சனல் மேனேஜர் ட்ரைனிகளை ஒவ்வொருவராக தன் அறைக்கு அழைத்து அவர்கள் நிலையை அறிவித்தார். சுந்தருக்கு முன் பர்சனல் மேனேஜர் அறைக்கு சென்றவர்கள் அனைவருமே ஓரிரு நிமிடங்களில் முகமலர்ச்சியுடன் வெளியே வந்து தாங்கள் நிரந்தரமாக்கப்பட்டதை மகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொண்டனர். சுந்தர் உள்ளே அழைக்கப்பட்டதும் நம்பிக்கை, பயம் இரண்டும் கலந்த உணர்வுடன் உள்ளே போனான். வா சுந்தர், நீ வேலையை நல்லா கற்றுட்ருக்கேன்னு 2 மேனேஜர்களுமே சொல்லியிருக்காங்க என்றார் personal manager. Thank you sir என்றான் சுந்தர், தான் நிரந்தரமாக்கப்படுவோம் என்ற நம்பிக்கை வலுவடைந்தவனாக. ஆனால் டிசிப்ளின் விஷயத்தை தான் கொஞ்சம் பிரச்சனை போல இருக்குது.
டிசிப்ளின் விஷயத்திலையா? ஏன் சார், ராஜன் சார் ஏதாவது சொன்னாரா என்றான் சுந்தர் அதிர்ச்சியுடன். ராஜன் சாரா? அவரையும் எதிர்த்து பேசியிருக்கியா? அவரையுமா என்றான் சுந்தர் குழப்பத்துடன். நான் யாரையுமே எதிர்த்து பேசலையே சார். ஒரு தடவை விஜயகுமார் எதிர்த்து பேசி வாதாடி இருக்க, அவர் தான் உனக்கு டிசிப்ளின் போதாதுன்னு சொல்லி உன் ட்ரைனிங் பீரியடை 6 மாதம் நீட்டிக்கணும்னு சிபாரிசு பண்ணியிருக்கார். சுந்தருக்கு அந்த நிகழ்ச்சி நினைவு வந்தது. தொழில்நுட்பம் சம்பந்தமாக வகுப்பறையில் விஜயகுமார் கூறிய ஒரு கருத்து தான் கல்லூரியில் படித்ததிலிருந்து மாறுபட்டதாக இருந்ததால் அதை அவன் சுட்டி காட்டினான். தான் சொன்னதுதான் சரி என்று அவர் வாதிட்டார். அப்போது அவர் அவருடைய இயல்புக்கு மாறாக சற்று கோபமாக கூட பேசியதாக சுந்தருக்கு தோன்றியது. அன்று இரவே பயிற்சி நிலையத்திலிருந்த நூலகத்துக்கு சென்று குறிப்பிட்ட புத்தகத்தை தேடி எடுத்து தான் சொன்னது சரி என்று உறுதிப்படுத்தி கொண்ட சுந்தர் அடுத்த நாள் அந்த புத்தகத்தை வகுப்பறைக்கு எடுத்து வந்து விஜயகுமாரிடம் காட்டி தான் சொன்னது சரி என்று காட்டினான். அவரும் சிரித்துக்கொண்டே அவன் சொன்னதை ஏற்றுக்கொண்டு you are right என்று அவனுடன் கைகுலுக்கினார். அதையா கட்டுப்பாடு இல்லாத செயல் என்று சொல்லி அவன் நிரந்தரமாக்கப்படுவதை தடுக்க முயன்றிருக்கிறார் விஜயகுமார். நடந்த விஷயத்தை பர்சனல் மேனேஜரிடம் விளக்கினான் சுந்தர். அதுதான் பிரச்சனையா? நீ செஞ்சது தப்பு இல்லை, ஆனால் விஜயகுமார் நீ தன்னை அவமானப்படுத்தி தான் நினச்சிருக்காரு என்றார் பர்சனல் மேனேஜர். அப்படின்னா என்னோட நிலைமை என்ன சார் என்றான் சுந்தர் மனமடைந்து போனவனாக. உன் அதிர்ஷ்டம், ராஜன் உனக்காக கடுமையாக வாதாடினார். ஒரு உற்சாகத்தில் அப்படி செஞ்சிருப்பான். இதுக்காக வேலையை நல்லா கற்றுக்கிட்ட ஒரு திறமையான கேண்டிடேட்டை தண்டிக்கக்கூடாதுன்னு அவர் உனக்கு ஆதரவாக பேசினார். நானும் அவர் சொன்னதை ஏற்றுக்கிட்டேன். அதனால் நீ பர்மனெண்ட் ஆகிட்ட, கங்க்ராச்சுலேஷன்ஸ் என்றார் பர்சனல் மேனேஜர். ரொம்ப நன்றி சார் என்றான் சுந்தர் போன உயிர் திரும்பி வந்தவனாக. ஒரு விஷயம், இதையெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கக்கூடாது. ஆர்வக்கோளாறுனால நீ இது மாதிரி மறுபடியும் செய்யக்கூடாதுன்னு உனக்கு புரிய வைக்கிறதுக்கு தான் இதை சொன்னேன். நீ இனிமேல் வேறு டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிடுவ, அவங்க ரெண்டு பேரும் உனக்கு மேலதிகாரம் வர வாய்ப்பு இல்லை. அதனால் உங்ககிட்ட இதை சொல்கிறதால பாதிப்பு எதுவும் ஏற்படாதுன்னு நினச்சேன். இதை உன் மனசுக்குள்ளேயே வச்சுக்க, வெளியில் யாருக்கிட்டையும் சொல்லிடாதே. வாழ்த்துக்கள் என்று அவனுடன் கைகுலுக்கினார் பர்சனல் மேனேஜர். பர்சனல் மேனேஜரின் ஏசி அறையிலிருந்து வேர்வை கொட்டும் முகத்துடன் வெளியே வந்த சுந்தரை பார்த்து, இவன் பர்மனெண்ட் ஆகிற போல இருக்கு என்று வெளியில் இருந்தவர்கள் நினைத்திருக்கக்கூடும். அறத்துப்பால் துறவறவியல் அதிகாரம் 28 கூடா ஒழுக்கம். குறள் 279. கணை கொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கென்ன வினைபடு பாலால் கொளல். பொருள்: நேராக இருக்கும் அம்பு கொடியது, வளைந்திருக்கும் யாழ் இனியது. எனவே ஒருவரை அவரது செயலால் தான் எடை போட வேண்டும், தோற்றத்தால் அல்ல. நன்றி.